அன்புடன் யூடியூப் நண்பர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் தமிழ் கூறும் தமிழ் மக்களுக்கும் ஜோதிட பிரியர்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். தற்பொழுது இன்று சித்திரை 1ஆம் தேதி, இது துன்முகி ஆண்டு. இந்த துன்முகி ஆண்டுக்கு உண்டான பலன்கள், பொது பலன்கள், இது தமிழ் புத்தாண்டு என்றெல்லாம் கூறிக்கொண்டு ஜோதிடர்கள் ஒவ்வொரு பத்திரிகையாகவும் ஒவ்வொரு டிவியிலும் வந்து பலன்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையில் சரிதானா? இது ஏற்புடையது தானா? இது சொல்வதெல்லாம் சரிதானா என்று நாம் ஒரு ஆய்வு நோக்குடன் பார்த்தால் முற்றிலும் சரியில்லாதது. மக்களுக்கு பொய்யை கொண்டு சேர்ப்பதாக இருக்கிறது. ஒரு பொய் ரெண்டு பொய் அல்ல, அடிப்படையிலேயே பொய். அந்த பொய்கள் என்னவென்று நேற்றே பதிந்திருப்பேன். இருந்தாலும் நாம் ஏன் ஒரு பலன்களை கூறிக்கொண்டிருப்பவர்களை எல்லாம் கேட்டுவிட்டு பதிவோம் என்று தற்பொழுது உங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிறேன். முதலில் ஒன்றை தெரிந்து கொள்வோம். இந்த துன்முகி ஆண்டு என்பது தமிழ் ஆண்டா என்று முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த துன்முகிங்கிற வார்த்தையே சமஸ்கிருத வார்த்தை. அதனால்தான் இதற்கு சமஸ்கிருத துன்முகி ஆண்டு என்று கூறியிருக்கிறேன். சரி, அப்படி என்றால் தமிழ் ஆண்டுகள் என்று சொல்கிறார்களே, தமிழ் ஆண்டுகள் என்னால் என்ன என்று பார்க்கும் பொழுது இவை தமிழ் ஆண்டுகள் அல்ல. பிரபாவதி, பிரபாவாதி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரபவ விபவ சுக்கில பிரமோதுத பிரஜோபதி ஆங்கிரச என்று சமஸ்கிருதத்தில் வரக்கூடிய 60 ஆண்டு சுற்றுக்களைத்தான் இந்த துன்முகி ஆண்டு சொல்லிக் கொண்டிருக்கிறது. நன்றாக கவனிக்க வேண்டும் அன்பு நண்பர்களே. ஒன்றை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த துன்முகி ஆண்டை கணக்கில் கொண்டு நாம் எந்த ஒரு கணக்கும் எழுதவே முடியாது. துன்முகி ஆண்டு சித்திரை மாதம் 1ஆம் தேதி ஒருத்தருக்கு ஒரு பொருள் விற்றோம் என்று நாம் எழுதினோம் என்றால் அது உண்மையில் சரியாக வராது. ஏனெனில் இதே துன்முகி ஆண்டு 60 ஆண்டு கழித்து திரும்பவும் வரும். அந்த துன்முகி ஆண்டில் சித்திரை 1ஆம் தேதி என்று நீங்கள் எழுதுவீர்களே தவிர எந்த துன்முகி ஆண்டு என்பது மிகப்பெரிய குழப்பத்தை கொடுக்கும்.
அன்பு நண்பர்களே, காலம் கற்பனையானதாக இருந்தாலும் காலத்தை கணிக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியமானது. இந்த உலகத்தில் காலமும் இடமும் இல்லை என்றால் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் அடையாளம் காட்ட முடியாது. எனவேதான் நீங்கள் ஒரு கடிதம் எழுதியவுடன் இடமும் தேதி என்ற அடிப்படையில் நீங்கள் நாளும் இடமும் என்று குறித்திருப்பீர்கள். அந்த இரண்டு தான் இந்த உலகத்தின் அத்தனை செயல்களையும் நடவடிக்கைகளையும் தீர்மானிக்கிறதே தவிர வேறு ஒன்றும் தீர்மானிக்கவில்லை. ஆனால் இந்த துன்முகி ஆண்டு கணக்கை கொண்டு நீங்கள் எந்த ஒரு காலத்தையும் அறுதியிட்டு இறுதியிட்டு கணிக்க முடியாது. ஏனெனில் இந்த துன்முகி ஆண்டு என்பது என்னவென்று இங்கு பாருங்கள். இங்கு என்னவென்றால் துன்முகி வருஷத்திய வர்த்தமான வருஷங்கள்னு சொல்லிருக்கிறார். வர்த்தமானங்கிறது உண்மையான வருஷங்கள்ன்றது உங்களுக்கு தெரியும். தமிழில் ஆண்டுகள், ஆங்கிலத்தில் இது சமஸ்கிருதத்தில் அவை வருஷங்கள் என்று வருகிறது. கலியுகாதி வருஷம் 5118 என்று கணக்கிட்டாகிவிட்டது. கத சாலிவாகன வருஷம் 1938/39 என்றும் கணக்கிட்டாகிவிட்டது. கொல்லம் ஆண்டு 1191-92 என்றும் கணக்கிட்டாகிவிட்டது. விக்கிரம சகாப்தம், திருவள்ளுவர், ஆங்கிலம், பசலி, ஹிஜிரி, வட இந்தியா, பிரபாவதி. இந்த ஆண்டுகளில் முக்கியமாக நாம் எதை நாம் பார்க்க வேண்டும் என்றால் இந்த பிரபாவதி, பிரபவாதி, வட இந்தியா, இந்த இரண்டிலும் இந்த பிரபவாதியில் 30வது வருடம் ஆண்டு என்று இந்த துன்முகி ஆண்டை கூறுகிறார்கள். அதே சமயத்தில் இந்த பிரபவாதி 30வது ஆண்டு என்று கூறினாலும் இது மொத்தம் இருக்கக்கூடிய 60 ஆண்டுகள் தான். நன்றாக கவனியுங்கள், பஞ்சாங்கத்தில் இதற்கு கூறியிருக்கிறார்கள் தமிழ் வருஷங்கள் 60 என்று. நன்றாக பாருங்கள் நீங்களே. பிரபவ, விபவ, சுக்கில, பிரமோதுஜ, பிரஜோபதி, ஆங்கிரச, ஸ்ரீமுக, பவ, யுவ, தாது, இவை எவையாவது தமிழ் எழுத்துக்களா? அடுத்து ஈஸ்வர, வெகுதானிய, பிரமாதி, விக்ரம, விசு, சித்திரபானு, சுபானு, தாரண, பார்த்திப, விய, இதுவும் தமிழ் எழுத்துக்களா? சர்வஜித்து, சர்வதாரி, விரோதி, விக்ருதி, கர, நந்தன, விஜய, ஜெய, மன்மத, துன்முகி. இந்த பிரபவத்தில் ஆரம்பித்த அச்சையில் முடியக்கூடிய இந்த 60 ஆண்டு சுற்றைத்தான் இவர்கள் பிரபவாதி என்று கூறுகிறார்கள். இந்த பிரபவாதியில் இப்பொழுது 10, 20, 30வது ஆண்டு துன்முகி என்பதால் அவர் பிரபாவதி 30 என்கிறார். ஆக இந்த பிரபாவதி 30 இதோடு நின்று விடுகிறது. இது இதற்கு மேல் இதை வந்து ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் இது முதலில் சமஸ்கிருத ஆண்டு, அதற்கு அடுத்தாற்போல் இது என்னவாக சொல்லப்படுகிறது என்றால் 60 ஆண்டுக்குள் இந்த ஆண்டு சுற்று முடிந்துவிடும். ஒரு மனிதனுடைய துன்முகி ஆண்டு சித்திரை மாதம் 1ஆம் தேதி என்றால் திரும்பவும் 60 ஆண்டு கழித்து இதே துன்முகி ஆண்டு சித்திரை மாதம் 1ஆம் தேதி வந்துவிடும். வரும்போது எப்படி நீங்கள் கணக்கில் கொள்வீர்கள்? இது ஒரு மிகப்பெரிய கேள்வி. 1876 1876 தாது வருடம் அப்படின்னு ஒரு வருடம் தமிழகத்தில் பஞ்சத்தை ஏற்படுத்தின வருடமாகும். பஞ்சத்தை ஏற்படுத்தின வருடம் 1876 தாது வருட பஞ்சம் என்றே பெயர். இந்த 1876 இந்த தாது வருட பஞ்சத்தில் தான் மக்கள் பலர் இறந்தனர். ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்தனர். ஆயிரக்கணக்கான மக்கள்களை குடிபெயர்ந்தனர். மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை போன்ற நாடுகளுக்கு குடியேற்றி, பர்மா போன்ற நாடுகளுக்கு குடியேற்றினார்கள் தமிழர்களை. ஏனெனில் இந்த தாது வருஷ பஞ்சம் அவ்வளவு பெரிய, தொடர்ந்து 4 ஆண்டுகளுக்கு மேல் பஞ்சமாக இருந்ததாக வரலாறு கூறுகிறது. எனவே இந்த தாது வருடம் என்பது மிகப்பெரிய பஞ்சத்தை தரும் என்று திரும்ப 1936 வருடமும் இதே தாது வருடம் வந்தது. 60 ஆண்டு கழித்து அதுவும் பஞ்சத்தை தரும் என்றும் பலர் கூறினார்கள். பஞ்சம் வரவில்லை. அதற்கடுத்தாற் போல் 1996 தாது வருடம் வந்தது. இதுவும் பஞ்சம் தரும் என்று என்னிடமெல்லாம் கேட்டார்கள். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, ஏதோ அன்றைக்கு இருந்த காலத்தில் அது வந்தது. இந்த வருடங்களுக்கும் பஞ்சங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. ஏனெனில் இவை ஒரு காலத்தை கணிப்பதற்காக, ஒரு காலத்தை பெயர் சொல்லி அழைக்க வேண்டும் என்பதற்காக அவற்றிற்கு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர, இங்கே ஆங்கில வருடம் இன்று 2016, 2016 என்பது இப்பொழுது நடக்கக்கூடிய ஆங்கில வருடத்தின் பெயராகும். அதே போல்தான் இந்த சமஸ்கிருத ஆண்டான இந்த ஆண்டில் இது துன்முகி வருடம் என்று சொல்லப்படுகிறது. தமிழ் ஏன் இங்கு வரவில்லை? தமிழ் என்ன ஆனது? தமிழுக்கு இங்கு ஏன் பங்கு இல்லை? உண்மையில் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தமிழர்கள் இந்த ஆண்டை கடைபிடித்தார்கள் என்று எந்த கல்வெட்டிலும் சொல்லப்படவில்லை, எந்த ஒரு மேனுஸ்கிரிப்டும் எழுதப்படவில்லை. அதனால்தான் இன்று வரை பல குழப்பங்கள் நமக்கு இருக்கிறது காலக்கணிதத்தில். ஏனெனில் தமிழர்கள் வானசாத்திரத்தை எழுதி நூல்கள் நம்மிடம் இல்லை. எத்தனையோ பேர் சப்பை கட்டு கட்டுவார்கள், இல்லை இல்லை, அதுதான் உண்மை. வானசாத்திர நூல் தமிழுக்கு இல்லை. அதே போல் காலக்கணித நூல்களும் தமிழுக்கு இல்லை. அதனால்தான் டாக்குமெண்டேஷன் எல்லாம் மொட்டையாகவே இருக்குமே தவிர காலத்தை குறிப்பிட்டு சொல்ல முடியாத அளவுக்கு தான் இருக்கும். நாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய முகூர்த்தம், நாளிகை, கடிகை, சித்திரை, வைகாசி எல்லாமே சான்ஸ்கிரிட் தான். சொல்லக்கூடிய மாதங்களும் சான்ஸ்கிரிட், திதிகளும் சான்ஸ்கிரிட், நட்சத்திரங்களும் சான்ஸ்கிரிட். என்ன நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பல விஷயங்கள் சமஸ்கிருதத்திலிருந்து தான் வருகிறது. சரிங்க, சமஸ்கிருதத்திலிருந்து வரும்போது தமிழக நாட்டுக்கு எப்போ வந்தது என்று ஒரு கேள்வி வரும். நன்றாக கவனியுங்கள். 1528க்கு பின்னர் கிருஷ்ணதேவராயர் மூலமாக நாயக்கர்களின் ஆட்சி தமிழகத்துக்கு வருகிறது. அவர்கள் 1707ஆம் ஆண்டு வரை தமிழகத்தில் பாளையப்பட்டுகளை உருவாக்கி ஆண்டதாக வரலாறு சொல்கிறது. அவர்களுக்கு ஆலோசனை சொல்வதற்கும் அவர்களுக்கு இந்த காலக்கணிதங்களை பல விஷயங்களை கூறுவதற்குமாக அவர்கள் வடக்கிருந்து கொண்டு வந்த அந்த தெலுங்கு பேசக்கூடிய அந்த அந்தணர்கள் பிராமணர்களை கொண்டு வந்து இங்கு தங்களுடைய அமைச்சு பணிகளுக்கு அவர்களை அமைத்து அவர்களை தங்களுக்கு ஆலோசனை கூற வைத்ததால் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த காலக்கணிதமாகத்தான் இந்த காலக்கணிதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர அவர்கள் தான் கொண்டு வந்திருக்க வேண்டும், வேறு மற்றவர்கள் கொண்டு வந்திருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் அதற்கு முன்னாடி இந்த கணிதம் இல்லை. சரி, அவர்களே இந்த தாது வருடம் இந்த அழகான இந்த வருடங்களை நமக்கு 60 ஆண்டு பெயர்களை நமக்கு கொடுத்திருந்தாலும் உண்மையில் இங்கு தமிழகத்தில் இந்த அடிப்படையில் தான் வரவு செலவு திட்டங்கள் நடந்ததா என்றால் சத்தியமாக இல்லை. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு இருக்கிறதே இந்த முக்கியமான இந்த பசலி, பசலி என்கிற இந்த ஆண்டு இருக்கிறதே, இந்த பசலி, இந்த பசலி தான் இன்று வரை தமிழகத்தில் உள்ள கருவூலத்திலும் நீதிமன்றத்திலும் காலக்கணிதமாக கணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நன்றாக நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பசலி, ஃபசலி, FASLI, இந்த ஃபசலியை உருவாக்கியவர் அக்பர். அக்பர் காலத்திற்கு பின்னாடி ஷாஜகான் இதை நடைமுறைப்படுத்தி அனைவருக்குமே அனைத்து நிர்வாகத்திலும் இதை கொண்டு வந்து விட்டார். பின்னர் வந்தவர்களும் இது அக்பர் காலத்து 1500க்கு பின்னாடி 1600க்கு பின்னாடி நடைமுறையில் கொண்டு வந்தது. இந்த பசலி கணக்கு இருந்து கொண்டே இருந்தது. இந்த பசலியை ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்திலேயும் அவர்களுடைய அந்த கருவூலம் அந்த நிர்வாகம் இன்று வரை அவர்களும் இந்த பசலி கணக்கிலேயே அனைத்தையும் நடத்தி கொண்டு வந்திருந்தார்கள். காலக்கணிதம் தான் இன்று வரை பசலி தான் நம்மளுடைய அரசாங்க கருவூலத்திலும் நம்மளுடைய நீதிமன்றத்திலும் இருக்கிறது. சரி, இந்த தாது வருடத்தை ஒரு அரைகுறையாக 60 ஆண்டு சுற்றுதான் திரும்பவும் அதே பெயர் வந்துவிடும். அதே பெயர் வந்துவிட்டால் குழப்பம்தான் நமக்கு வரும். 60 ஆண்டு பெயரை நம்மளால் கூறவும் முடியாது, பார்க்கவும் முடியாது, செய்யவும் முடியாது. எனும் பொழுது இந்த கணிதத்தை நாம் எவ்வாறு சரியான காலக்கணிதமாக எடுத்துக்கொள்ள முடியும்?
இது தமிழ் வருட பிறப்பு. சத்தியமாக சொல்கிறேன் அன்பு நண்பர்களே, தமிழன் ஆண்டு பிறப்பு கொண்டாடினானா என்பதே பல தமிழறிஞர்களுக்கு கேள்விக்குறியாக இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த வகையில் இந்த தாது வருடத்தை கொண்டு தமிழர்கள் நிச்சயமாக தமிழ் வருடத்தை கொண்டாடி இருக்க முடியாது. ஏனெனில் தமிழர்கள் இந்த ஆண்டு பெயர்களை பயன்படுத்தி இருந்தால் நிச்சயமாக அவர்கள் இந்த சித்திரை 1 அவர்கள் இந்த ஆண்டினுடைய தொடக்க நாளான இந்த சித்திரை 1 கும்பிட்டதற்கு பல நம்மளுக்கு வரலாற்று சான்றுகள் கூட கிடைத்திருக்கும். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. தமிழன் ஆண்டு பிறப்பை கொண்டாடினானா என்பது பல கேள்விகளுக்கு ஐயங்களுக்கு உறுதியாக இருக்கிறது. இது தமிழ் அறிஞர்களுக்கே விட்டு விடுவோம். ஆனால் எனக்கு இந்த காலக்கணிதங்களை பற்றி ஓரளவு ஆய்வறிவு இருப்பதால் துன்முகி என்பது தமிழாண்டு அல்ல, அது பிரபாவதி சுற்றினுடைய 60 ஆண்டின் ஒரு 30வது ஆண்டாக வரக்கூடிய எண்ணிக்கை உள்ள துன்முகி. இந்த துன்முகிக்கு நாங்கள் வருட பலன்கள் ஆண்டு பலன்கள் சொல்வதெல்லாம் சும்மா ஒரு 4 வரி பாட்டு தான். இதற்கு ராசிக்கு பலன் சொல்கிறேன், அவருக்கு நன்றாக இருக்கும், இவருக்கு நன்றாக, எல்லாமே பொய் தான். இதில் யார் பொய் சொல்கிறார்கள் என்பதுதான் நமக்கு தெரியவில்லை. ஏனெனில் ஜோதிடர்கள் சொல்கிறார்களா அல்ல ஜோதிடர் மூலமாக மற்றவர்கள் சொல்கிறார்களா எங்களுக்கு புரியவில்லை. ஆனால் உண்மையில் ஆண்டு பலன்கள் என்பது பொய். இந்த பொய்யை எப்படி உருவாகிறது என்றதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்னும் தமிழகத்தில் 2 பஞ்சாங்க முறைகள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. ஒன்று வாக்கிய பஞ்சாங்க முறை, மற்றொன்று திருக்கணித பஞ்சாங்க முறை. இந்த வாக்கிய பஞ்சாங்க கணித முறைக்கும் திருக்கணித பஞ்சாங்க கணித முறைக்கும் நிறைய வேறுபாடுகள் வரும். நிறைய வேறுபாடுகள் வரும்போது திருக்கணிதத்திற்கு நேற்று மாலை 7:40 சூரியன் உள்ளே நுழைந்து நேற்றே அந்த சித்திரை 1 ஆரம்பமாயிருக்கும். அதே போல் இன்றைக்கு வாக்கிய பஞ்சாங்கத்துக்கு வந்திருக்கும். லக்னங்கள் வேறாக இருக்கும், பூரம் வேறு வேறாக இருக்கும். எதன் அடிப்படையில் இவர்கள் பலன் கூறுகிறார்கள்? முதலில் இவர்கள் ஒரு பஞ்சாங்கத்துக்கு உறுதியாக வந்தார்களா? காஞ்சி சங்கர மடத்தில் எழுதப்படக்கூடிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கமாக இருக்கிறது. ஆனால் தஞ்சாவூரில் வெளியிடப்படக்கூடிய அசல் 28ஆம் நம்பர் மனோன்மணி பஞ்சாங்கம் இன்றும் வாக்கியமாக இருக்கிறது. கோயில்களில், பல கோயில்களில் வாக்கிய பஞ்சாங்கத்தின் முறைப்படியே தங்களுடைய சடங்குகள் அனுஷ்டானங்களை அனுசரிக்கிறார்கள். ஆனால் ஒரு சில காஞ்சி மடத்தை சம்பந்தப்பட்டவர்கள் மற்றும் திருக்கணிதப்படி தங்களுடைய சிராத்த திதிகள் மற்றும் போக்குவரத்துகளை அனுசரிக்கிறார்கள். கோள்களை பொறுத்தவரை நாங்கள் முடிவுக்கு வந்து விட்டோம், திருக்கணிதப்படிதான் வானத்தில் கோள்கள் இருக்கின்றன என்று. எனவே இங்கு எந்த பஞ்சாங்கம் என்றே முடிவெடுக்காமல் ஒவ்வொருத்தரும் வருட பலன்கள் ஆண்டு பலன்கள் என்று நம்மளை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, தமிழ் கூறும் நல் மக்களே, உண்மையில் இதை நாம் தமிழா வருட பிறப்பாக நாம் எடுத்துக்கொள்ளலாமே தவிர இந்த துன்முகி இந்த வருடத்தில் எல்லாம் நாம் டாக்குமெண்டேஷன் இப்பொழுது பண்ணவில்லை. நாம் அனைத்து ரெக்கார்டுகளையுமே ஆங்கில ஆண்டுக்குத்தான் கொண்டு போகிறோம். இன்னும் சொல்ல போனால் கலியுகாதி என்று சொல்லக்கூடிய நம்முடைய இந்திய காலண்டரில் இருக்கக்கூடிய இந்த கலியுகாதியை கூட நாம் எடுத்துக்கொள்ளவில்லை, சாரி வாகனத்தையும் எடுத்துக்கொள்ளவில்லை. கொல்லம் ஆண்டு அது கேரளத்தில் எடுத்துக்கொள்வார்கள். நாம் இன்னும் இந்த கலியுகாதியை கூட நாம் எடுக்கவில்லை. கலியுகாதி வருடம் துன்முகி ஆண்டு. ஏன்னால் இங்கு ஆண்டு கணக்கு வந்துவிடும். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஆண்டு 5118 5119 வந்துவிடும், 5120 வந்துவிடும். இப்பொழுதுதான் கலியுகாதியை நாம் கொண்டாடினோம். 8ஆம் தேதி கலியுகாதியினுடைய ஆரம்பம் 5118. எனவே இதை வைத்து நாம் கணித்துக் கொண்டே இருக்கலாம். ஏன்னா இது கூடிக்கொண்டே இருக்கும். 4,32,000 வருடங்கள் கலியுகம். எனவே இதை வச்சு நாம் கூற முடியுமே தவிர இந்த வெறும் பிரபாவதி 30வது ஆண்டை வச்சு நாம் ஒரு காலத்தை நிர்ணயம் செய்வது என்பது மிகப்பெரிய குழப்பத்தை வந்துவிடும். ஏனென்றால் 60 வருடம் கழித்து திரும்பவும் பிரபாவதி வரும். ஆனால் 5118 எப்பொழுதுமே வராது. அதே போல் ஆங்கிலம் 2016 என்பது எப்பொழுதும் வராது. இதன் அடிப்படையில் இது ஒரு கால கணிதத்தை குழப்பத்தில் கொண்டு வரக்கூடிய ஒரு கணிதமே. இவ்வாறு குழப்பமாக ஒரு காலத்தை கணிக்கக்கூடிய அளவுக்கு தமிழன் அவ்வளவு தூரமா அறிவை குறைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்பில் இருப்பான் என்பது கேள்விக்குறியா இருக்கிறது. ஏனெனில் பல நூல்கள் பல விஷயங்களை, திருக்குறள் போன்ற பல்வேறு நூல்களை எழுதியவன் தமிழன். உலக பொதுமறையாக அனைத்து மதங்களுக்கும் பொதுவாக உருவாக்கக்கூடிய அந்த திருக்குறள் தமிழனால் எழுதப்பட்டது. தொல்மொழி என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் இருக்கக்கூடியது. அவன் இந்த அரைகுறை தன்மை உள்ள இந்த துன்முகி ஆண்டு என்று சொல்லக்கூடிய அரைகுறையாக 60 ஆண்டுக்குள் முடிந்து கொள்ளக்கூடிய ஒரு சுற்றை தன் காலக்கணிதமாக அவன் எடுத்து அதை சொல்லி இருப்பான், அதை தன் ஆண்டு பிறப்பான் எடுத்திருப்பான் என்பது உண்மையில் சந்தேகத்துக்கு இடமளிக்கிறது. இது நம்ம நாட்டை ஆள வந்த நாயக்கர்களுக்கு பின் அவர்கள் தருவித்த அந்த அவர்களுக்கு அமைச்சு பணியாற்ற வந்த அறிவுஜீவிகளான அந்த பிராமணர்கள் கொண்டு வந்த காலமாகத்தான் இது இருக்க வேண்டும். ஏனெனில் அதற்கு முன்னாடி இல்லை. அவர்களுக்கு பின்னாடி நம் பஞ்சாங்கங்களை உருவாக்கும் பொழுது எளிமையாக இந்த வருடத்தையும் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறோம். ஆனால் ஒன்று, இந்த வருடத்தை எப்பொழுது சொருகினார்கள், எப்பொழுது தொடக்கினார்கள் என்று சத்தியமாக என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதற்கு யாராவது அறிஞர்கள் இருந்தால் தயவு செய்து சொல்லுங்கள். இதுதான் உங்களுக்கு சொல்லக்கூடியது. இது உண்மையில் தமிழாண்டு அல்ல, இது அரைகுறையுடன் கூடிய காலத்தை சரியாக கணிக்க முடியாத ஒரு ஆண்டுகள் இந்த 60 ஆண்டு. ஏனெனில் திரும்பவும் 60 ஆண்டு முடிந்து அடுத்த 60 ஆண்டு வரும். அதற்குத்தான் இந்த தாது வருடத்தை கொடுத்தேன். 876 வந்த தாது வருடத்தில் பஞ்சம் என்றால் 1936 வருடத்தில் தாது வருடம் வந்தது. அதே போல் பஞ்சம் வரும் என்றார்கள், வரவில்லை. 1096 அதே தாது வருடம் வந்தது, பஞ்சம் வரவில்லை. இதில் ஒரு டாக்குமெண்ட் செய்து இந்த டாக்குமெண்ட் செய்திருந்தோம் என்றால் குழப்பம் வரும், எந்த தாது வருடம் என்று.
ஆனால் 1876 என்ற ஆங்கில வருடத்தை சொல்லியிருந்தாலும் அல்லது கலி வருடத்தை சொல்லியிருந்தாலும் குழப்பம் வர வேண்டிய அவசியம் இல்லை. எனவே குழப்பத்தை தரக்கூடிய ஆண்டுகளாகத்தான் இந்த 60 ஆண்டு சுற்று இருக்கும். இவ்வாறு உள்ள ஒரு குழப்பமான ஒரு ஆண்டு சுற்றை தமிழன் தன்னுடைய ஆண்டு பிறப்பாக எடுத்திருப்பானா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அதை உங்களுக்கே விட்டு விடுகிறேன். உண்மையில் இவை சமஸ்கிருத பேர்கள், வடமொழி சொல்லுகள், இவை இடையில் வந்தது, இது நின்று கொண்டிருக்கிறது. ஆனால் கலியுகாதி வருடம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி, கலியுகாதி வருடம் 5118 சித்திரை மாதம் 1ஆம் தேதி என்பதுதான் சரியானது. அந்த சித்திரை மாதம் 1ஆம் தேதி என்பதை நன்றாக நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இங்கேயும் சில பிரச்சனைகள் இருக்கிறது. அது இன்னொரு நாளைக்கு இன்னொரு இடத்தில் விளங்குகிறேன். நாம் சொல்லும் போது கலியுகாதி சித்திரை 1 என்று சொல்ல முடியும். அதுக்கு நமக்கு நிறைய நோட்ஸ்கள் இருக்கிறது. அதே போல் கலியுகாதியினுடைய நாள் சித்திரை, இந்த வருடம் கலி சுத்த நாள்னு ஒரு நாளை கழித்தும் கொண்டு வர முடியும். மற்றபடி இன்னும் சுலபம் எதற்கு நாம் 2016ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி என்பது எவ்வளவு அழகான துல்லிய காலக்கணிதமாக இருக்கிறது. எத்தனையோ காலக்கணிதங்களுக்கு அளவில்லை அன்பு நண்பர்களே. உலகம் முழுவதும் ஒரு தனியாக காலண்டர்கள் ஓடிக்கொண்டுதான் இருக்கும். அவ்வாறு ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த ஆண்டு பிறப்பை நாம் பெரியோர்கள் சொல்கிறார்கள், நம் முன்னோர்கள் சொல்கிறார்கள், சித்திரை 1 நாம் வணங்க வேண்டும், நம்முடைய ஆண்டு பிறப்பாக எடுக்க வேண்டும். எடுத்துக்கொள்வோம். பக்கத்தில் இருக்கக்கூடிய மலையாளத்துக்கு இது ஆண்டு பிறப்பல்ல, அது ஒரு சித்திரை கனி என்பார்களே தவிர அவர்கள் கொல்லம் ஆண்டைத்தான், ஆவணி மாசம் வரக்கூடிய கொல்லம் ஆண்டைத்தான் அவர்கள் ஆண்டு பிறப்பாக எடுத்து கொண்டாடுவார்கள். எனவே இவ்வாறு பல ஆண்டுகள் இருக்கிறது. தமிழனுக்கு தமிழ் ஆண்டு பெயர் என்று ஒன்றும் இல்லை. அதை நன்றாக நினைவில் கொள்ள வேண்டும். அவர் எவ்வாறு ஆண்டுகளை தொடக்கத்தை கொண்டாடினார்கள் என்பது ஒரு கேள்விக்குறியாகவும் வினாக்குறியாகவும் இருக்கிறது. அன்பு நண்பர்களே, சின்ன செய்தியை உங்கள் முன் வைத்திருக்கிறேன். வணக்கம். ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.